வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு நடுக்காட்டுக்குள்ளே போய் தான் மீன் பிடிக்க போனோம். ஒரு மீன் வந்து மிஸ் ஆகிடுச்சு, நல்லா பெரிய மீன் மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன மீன் ஒரு அரை கிலோ சைஸில் ஒன்று கிடச்சிச்சு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சூப்பர்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபஸ்ட் வராது
சூப்பர்.
கிட்டவா பாருங்கள், அப்படியே டபுள் ஹூக்கு ரெண்டுமே ஏறிடுச்சு. அரை கிலோவுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். எடுத்துடலாமா?
ம். ஓகே. பை எடுக்கட்டா?
பெருசாக தச்சிச்சு குட்டியாக மாற்றிட்டா.
கட் பண்ணிட்டா?